ஹலோ தேவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாலு நிமிட நற்செய்தி மூலமாக ஒரு புதிய சத்தியத்தை ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கு கற்றுத்தரப் போகிறார். இயேசு கிறிஸ்து சீஷரிடத்திலே சொன்னார், நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்ன வார்த்தையை இந்த மீன் பிடிக்கிற பேதுரு, யாரு நாணல், மூன்றை ஆண்டுகள் கழித்தும் பின்வாங்கி போன பேதுரு அபிஷேகம் பெற்ற பிறகு புரிஞ்சிட்டான், ஏற்றுக்கொண்டான். என்ன ஏற்றுக்கொண்டான்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகள், நான் செய்த கிரியைகள். என்ன செய்தான் பாருங்க. இதில் அந்த முடவனை பார்க்குறான், பிறவி சப்பானி, பிறந்தது முதலே சப்பானி. அவன்கிட்ட வந்து சொல்கிறான், என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள், நான் செய்ததையே செய்வீர்கள் என்று சொன்னார். அப்படின்னால் என்ன பொருள்? அவர் சும்மா சொல்லுவாரா? உங்கள் பிள்ளைகிட்ட ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வா என்று சொல்லி பத்து வயசு பிள்ளைகிட்ட பைக்கு சாவியை கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அவனுக்கு பைக்கை ஓட்ட தெரியாது. உங்களாலே அவர் செய்ததை விட மிகப்பெரிய கிரியைகளையும் செய்ய முடியாத நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், நம்முடைய மூத்த சகோதரன் உங்களை பார்த்து என்ன சொல்ல மாட்டார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொல்ல மாட்டார். பேதுரு என்ன செஞ்சான் பாருங்க, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். என்னிடத்தில் என்ன இருக்கு? இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்ய எனக்குள்ள சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. எனக்குள்ளே என்ன இருக்கிறது? அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்யக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் என் தேவன் என்னை நிறைத்து வைத்திருக்கிறாருங்கிற நாலேஜ் இருந்ததுனால சாதாரணமாக பேசுகிறான். என்ன பேசுகிறான்? எனக்குள்ளே இருக்கிற அந்த வல்லமையை நான் இப்பொழுது கட்டவிழ்க்கப் போகிறேன் என்று சொல்லுகிறான். எழுந்து நட என்று சொன்ன உடனே அவன் எழுந்தான், குதித்தான், துதித்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, அதே போல நீங்களும் பயங்கரமான வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். அதைத்தான் யோவான் ஏழு முப்பத்தெட்டுல சொன்னார். என்ன சொன்னார்? உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் twenty four bar seven three sixty degrees என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது என்கிற சத்தியத்தை நான் ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி சொல்கிறேன். Not even one day without a miracle, அற்புதம் செய்யாத நாளே இல்லை. அப்போது பேதுருவுக்குள்ளே இருந்த அதே அதிசயமான ஆற்றல் தேவர்களாகிய உங்களுக்குள்ளே இருக்கிறது. நம்பர் டூ, இன்னொன்று பாருங்க. அவன் என்ன சொல்லவில்லை அந்த சப்பானிட்ட, தேவனை நோக்கி பார் அப்படி சொல்லலை. என்ன பாருப்பா, ஏன் தேவனாக நான் உனக்கு முன்னால் நிற்கிறேன் என்பதை அறிஞ்சிருந்தான் பாருங்க.
அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ள இயற்கைக்கு அப்பாற்பட்ட பயங்கரமான வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறது என்கிற அந்த நாலேஜ் உங்களுக்குள்ள வருது பாருங்க. அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து சொன்னா அவர் உண்மை தானே சொல்லுவார், ரைட்? பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது? ரொம்ப எக்ஸாஜரேஷனாக தெரியுது. இல்லை, it's not an exaggeration, it is true, it is fact, it is reality. ஆமாங்க, அந்த பேதுருக்குள்ளே இருந்த அதே வல்லமை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருந்த அதே வல்லமை, எலியா எலிசாவுக்கு உள்ளே இருந்த அதே வல்லமை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உனக்கு உள்ளே இருக்குது, ஏற்றுக்கொள். நீ எப்படி தேவனுடைய பிள்ளையானா? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று அந்த வார்த்தையை நீ ஏற்றுக்கொண்டாய். ஏற்றுக்கொண்டதினாலே நீ ரட்சிக்கப்பட்டாய். அதே போல உன்னாலே உலகத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரு எதிர்காலம் உனக்கு தேவை என்றால் உன்னை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்னவற்றை நீ ஏற்றுக்கொள். ஒரு ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.